தினம்தோறும் வரலாற்றில் புதிய உச்சத்தை தொட்டு வரும் தங்கத்தின் விலை இன்று புதிய உச்சமாக மிகப்பெரிய உயரத்தை தொட்டிருக்கிறது. 81,000 ரூபாயை கடந்து விற்பனையாகி வருகிறது. இதனால் முதலீட்டாளர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிவராமன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சிவராமன், விவரங்கள் என்ன?
வணக்கம் எழில். இதுவரை இல்லாத அளவாக தற்பொழுது தங்கத்தின் விலை புதிய உச்சத்தை எட்டியிருக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தோமெனால் 81,000 தற்பொழுது நெருங்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் முதலீட்டாளர்கள் அதே போன்று பொதுமக்கள், இல்லத்தரசிகள் அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த வருட துவக்கத்தில் 57,000 விற்ற தங்கத்தின் விலை தற்பொழுது 81,000 தொட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 24,000 கடந்த 8 மாதங்களில் மட்டுமே விலை ஏற்றத்தை கண்டிருக்கிறது. சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 90 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் 10,150 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சவரனுக்கு 720 உயர்ந்து ஒரு சவரன் தங்கம் 81,200 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் வெள்ளி 140 ரூபாய்க்கும் அதே போன்று பார் வெள்ளி 1,40,000 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. குறிப்பாக இந்தியாவிலேயே தங்கத்தை அதிகம் வாங்கக்கூடிய ஒரு மாநிலம் என்று சொன்னால் தமிழகம்தான். தற்பொழுது இந்த விலையேற்றத்தால் அதிகம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு மாநிலமும் தமிழகம்தான். கடந்த காலங்களில் பார்த்தோமெனால் அதிக நகைகளை வாங்கி குவித்த தமிழக மக்கள் தற்பொழுது செய்வதறியாது விழிபிதுங்கி நிற்கக்கூடிய ஒரு நிலைதான் இருக்கிறது. உடனடியாக ஆபரண தங்கத்தை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பது தொடர்ந்து ஒரு கோரிக்கையாகவே இருந்து வரக்கூடிய சூழலில் அரசு இது குறித்து போதிய கவனம் செலுத்தவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. தற்பொழுது பெட்ரோல் டீசல் விலை எப்படி கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறதோ அதே போன்று தங்கம் விலையை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பது அவர்களுடைய முக்கிய கோரிக்கையாக இருக்கிறது. இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையே நடந்து வரக்கூடிய இந்த வர்த்தகம் தொடர்பான ஒரு முரண்பாடால் தற்பொழுது தங்கம் விலை தொடர் ஏற்றத்தை கண்டு வருகிறது. இதனால் தங்கம் வாங்கவே முடியாத ஒரு சூழ்நிலை தான் தற்பொழுது நிலவுவது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது 81,000 தாண்டி இருக்கக்கூடிய தங்கத்தின் விலை அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் 85,000 எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தங்கம் மீதான அந்த முதலீடு தற்பொழுது குறைந்திருக்கிறது. ஆனாலுமே கூட முதலீட்டாளர்கள் முதலீடு செய்வது அதிகரித்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவர்கள் அதிக அளவில் தங்கங்களை வாங்கி வைத்து விலை கூடும் பொழுது விற்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கிறது. ஆனால் நடுத்தர வர்க்கத்தினர் தங்கத்தை வாங்கவே முடியாத ஒரு சூழல் காணல் நீராகத்தான் இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கிறது. இந்த வருட இறுதிக்குள் புதிய உச்சங்களை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்து தீபாவளி பண்டிகை, ஆயுத பூஜை உள்ளிட்ட பண்டிகை தினங்கள் வர இருக்கக்கூடிய சூழலில் தங்கம் விலை தற்பொழுது புதிய உச்சத்தை எட்டியிருப்பது அனைவரையும் பார்த்தோமேனால் விழிபிதுங்க செய்திருக்கிறது.